அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இஸ்லாம் கூறும் ஊடக ஒழுக்கம், மீடியாவில் எப்படி மீடியாவுடைய ஒழுக்கம், அதில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்றத பார்ப்போம். ஏற்கனவே 2 பாயிண்ட் பார்த்தோம். இன்றைக்கி மூணாவது பாயிண்ட், நாலாவது பாயிண்ட் அதை நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒன்று, மூணாவது பாயிண்ட் என்னென்னா, தேவையற்றதை விட்டு விடுங்கள். எது தேவையில்லையோ நமக்கு அதை விட்டு விடுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க. அதையும் பற்றி பார்ப்போம். நாலாவது பாயிண்ட் என்னென்னா, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எளிமையான நாகரிகத்தின் உச்சம், அதாவது எப்படி டீசெண்டாக நடந்துக்கிறது, அதனுடைய உச்சம் என்ன, அதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான். இந்த 2 பாயிண்ட்டையும் கவனிச்சிங்கன்னா நம்ம வந்து ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம் டெலிகிராம் எதாக இருந்தாலும் சரி, அது இந்த 2 விஷயத்தையும் நம்ம கவனிச்சோம்னு சொன்னால் நம்ம வந்து இஸ்லாம் சொல்கிற அந்த நாகரிகத்தை, அந்த ஒழுக்கத்தை, ஊடக ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிச்சிடலாம். பாயிண்ட் நம்பர் 1, தேவையற்றதை விட்டு விடுங்கள். அதை பற்றி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு முஸ்லீமின் சிறந்த பண்புகளுள் ஒன்று தனக்கு தேவையற்றதை விட்டு விடுவதாகும். ஒரு முஸ்லீமின் சிறந்த பண்புகளுள் ஒன்று தனக்கு தேவையற்றதை விட்டு விடுவதாகும். நமக்கு எது தேவையில்லையோ அதை விட்டுறணும். நம்மகிட்ட அந்த பழக்கமோ அது சம்மந்தப்பட்ட ஏதோ நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அதை விட்டுறணும். விட்டுறது மிக சிறந்த பண்பு, சிறந்த பண்புகளில் ஒன்று அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இது திர்மிதீ என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை எழுதின அந்த ஆசிரியர் சொல்றாரு, உங்களுக்கு அவசியமற்ற ஆனால் சுவாரசியமான பல விஷயங்களை இயல்பாகவே நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் அத்தகைய விஷயங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பதே சிறந்ததாகும். மொத்தத்தில் நீங்கள் நுகரும் தகவல்களின் அளவை குறைத்துக் கொள்ளுங்கள். நம்ம செல்போனை யூஸ் பண்ணுறத குறைச்சிக்கங்க அப்படின்றாங்க. தேவையில்லாதெல்லாம் வரும், ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஒருத்தன் தலைக்கு மேலே இன்னொருத்தன் தலை 4-5 பேர் ஏறி இருப்பான். அதை பார்த்த உடனே நமக்கு ரொம்ப ஆர்வம் வந்துடும். உடனே திரும்ப உள்ளே கூட போய் பார்த்தானா அதை விட நம்ம பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும். ஆபாச நிகழ்ச்சி கூட இல்லை, அது வந்து ஆபாசம்லாம் இல்லை, ஜிம்னாஸ்டிக் பண்ணுறாங்க, அதில் வித்தியாசமாக பண்ணுறாங்க. அது இது வரைக்கும் நம்ம பார்க்காத காட்சி, சர்க்கஸில் எதுலேயுமே பார்க்காத காட்சி பார்க்கும்போது நமக்கு ஆர்வம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அது அவரை டச் பண்ணி உள்ளே போய் பார்த்தோம்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோவாக நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அப்படியே போயிட்டே இருந்தால் பார்த்தா ஒரு மணி நேரம் நம்ம அதில் செலவு பண்ணியிருப்போம். ஆக இப்போ இஸ்லாம் என்ன சொல்லுது, தேவையற்றதை விட்டு விடுங்கள். அது நமக்கு தேவையில்லாத விஷயம், தேவையற்றதை விட்டு விடுங்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்லுது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எளிமையான நாகரிகத்தின் உச்சம். இதுதான் நாகரிகத்தின் உச்சமான விஷயம். ஒரே ஒரு பாயிண்ட் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
ஏக இறைவன் இறுதி தூதர், இறுதி மகரிஷி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்களுக்கு விரும்புவதையே உங்களுடைய சகோதரருக்கும் விரும்பாதவரை நீங்கள் உண்மையான விசுவாசிகள் ஆக மாட்டீர்கள். புகாரி, முஸ்லிம் ரெண்டு ஹதீஸ் கிரந்தத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் உங்களுக்கு எதை விரும்புகிறீங்களோ அதை உங்களுடைய சகோதரருக்கும் நீங்கள் விரும்பாதவரை உண்மையான இறை விசுவாசியாக ஆக முடியாது, உண்மையான மூமினாக முடியாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு போஸ்ட் போடுறோம், அதுக்கு லைக் பண்ணணும், நிறையா பேர் ஷேர் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும்னு நினைக்கிறோம்னா அது மாதிரி மற்றவங்க போடுறதுக்கும் இது பண்ணணும். நமக்கு ஏதாவது ஒரு பேட் கமெண்ட் வந்தால் நம்ம எவ்வளோ ஊண்டிங்க ஆகிறோம், நமக்கு மனசு எவ்வளோ காயப்படுது, வருத்தப்படுது. அதே மாதிரி தான் நம்ம இன்னொருத்தர் போட்ட போஸ்ட்டில் நம்ம ஒரு பேட் கமெண்ட் போடுறோம் அப்படின்னா அவருக்கும் அந்த வருத்தத்தை தருவோம். அப்போ எனக்கு நான் எதை விரும்புகிறேனோ அதை அந்த என்னுடைய சகோதரனுக்கு நான் விரும்பாத வரை உண்மையான இறை விசுவாசி ஆக முடியாது. அப்போ இது ஊடக ஒழுக்கம், இது ஊடக ஒழுக்கத்துலையும் இது வந்துடும். எனக்கு லைக் வந்தால் நான் சந்தோஷப்படுறேன், எனக்கு பேட் கமெண்ட் வந்தால் எனக்கு நான் வருத்தப்படுறேன். அதே மாதிரி தான் எதிராளியும் அவருக்கு லைக் போட்டால் அவர் சந்தோஷப்படுவார், பேட் கமெண்ட் நம்ம போட்டோம்னா அவர் வருத்தப்படுவார். அதனால் ஒரே வரியில் சொல்லிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உங்களுக்கு விரும்புவதையே உங்களுடைய சகோதரருக்கும் விரும்பாதவரை உண்மையான விசுவாசிகள் ஆக மாட்டீர்கள். புகாரி ஹதீஸ். ஆக நம்ம எதை விரும்புகிறோமோ அதை மற்றவங்களுக்கும் விரும்பணும், நம்முடைய சகோதரனுக்கும் விரும்பாதவரை நம்ம உண்மையான மூமின் ஆக முடியாது. உண்மையான மூமின் தான் சொர்க்கம் செல்ல முடியும். ஆக உண்மையான மூமின் ஆகணும்னு சொன்னால் நமக்கு விரும்புவதை மற்றவங்களுக்கு விரும்பணும். இது ஒரு ஊடக ஒழுக்கம். இதுலேருந்து நம்ம அந்த ஊடக ஒழுக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி 2 பாயிண்ட் பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் மீதி பாயிண்ட் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.